அஹ்லுல் பைத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடியவங்க நம்ம யாரை நினைப்போம்? நம்ம அஹ்லுல் பைத்துன்னா என்ன? ஒரு வீட்டுடைய ஒரு ஒரு வீட்டுடைய ஒரு வீட்டின் குடும்பத்தார், அதான் அஹ்லுல் பைத். ஷியாக்கள்கிட்ட உள்ள அஹ்லுல் பைத் ரசூலுல்லா, அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அஞ்சு பேரையும் தவிர வேற யாருமே அவங்கள்ட்ட அஹ்லுல் பைத் இல்லை. நம்ம என்ன சொல்றோம் என்றால், அஹ்லுல் பைத் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவது, அதுக்கு பிறகு வர வேண்டியது உம்மஹாத்துல் முஃமினீன், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள். எந்த ஒரு மனைவியையும் ஷியாக்கள் அஹ்லுல் பைத்தில் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். சரி, ரசூலுல்லாவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தானா பிள்ளை? ரசூலுல்லாவுக்கு இந்த உலகத்துல நாலு பொம்பளை பிள்ளை இருந்துச்சே, ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹும். இவங்கெல்லாம் ஏன் தெரியுமா ருக்கையாவை உம்மு குல்தையும் அஹ்லுல் பைத்தில் சேர்க்கறல? ஏன் தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு கல்யாணம் முடிச்சாங்களே ரெண்டு பிள்ளையும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷியாக்களுடைய எதிரிகளே, அதனால இந்த ரெண்டு பேரையும் அஹ்லுல் பைத் ரசூலுல்லாவுடைய பிள்ளைகள் அஹ்லுல் பைத்தில் சேர்க்க மாட்டாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அவர்களை சேர்க்க மாட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு மௌத்தாகிய பிள்ளைகள் காசிம், அப்துல்லா, ரசூலுல்லாஹி இஸ்லாமுடைய ஆம்பளை பிள்ளைகள் சேர்க்க மாட்டாங்க. இதுதான் இவங்கள்ட்ட இருக்கிற அஹ்லுல் பைத் வேஷம், கோஷம். இதை போட்டுக்கிட்டு இந்த போஸ்டரை ஒட்டிக்கிட்டு தான் இந்த பிதத்துக்குள்ளால, இந்த தரீக்கத்துக்குள்ளால, இந்த நாட்டின் போராட்டத்துக்குள்ளால, பலஸ்தீனத்துக்குள்ளால இன்றைக்கு இளைஞர்களுடைய சிந்தனைகளில் இந்த ஷியாக்கள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிட.